பகல்காம் படுகொலையில் பலியான நமது சகோதரர்களுக்கும், பாகிஸ்தானின் எல்லை தாக்குதலில் பலியான நமது குடிமக்களுக்கும், பீரங்கி தாக்குதலை எதிர்கொண்டு பலியான நமது படை வீரர்களுக்கும் எமது கண்ணீர் அஞ்சலி. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் தீரம் காட்டிய நமது வீரர்களுக்கும், நாட்டை காக்கும் எல்லை சாமிகளுக்கும் எமது வீர வணக்கங்கள். ஆபரேஷன் சிந்தூர் உலகம் வியந்த யுத்தகலம். பாரத ராணுவத்தின் மகுடத்தில் மேலும் ஒரு ரத்தினமாக, அதன் நெற்றியில் மற்றும் ஒரு வெற்றி திலகமாக மே 7 முதல் 10 வரை பாகிஸ்தான் மீது நடத்தப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அமைந்திருக்கிறது. 2025 ஏப்ரல் 22இல் ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் காஷ்மீர் பிரிவினைவாதிகளால் கொல்லப்பட்ட 26 இந்திய சகோதரர்களின் பலிதானத்திற்கான மிகச் சரியான சமர்ப்பணமாக இந்த பதிலடி அமைந்தது. நான்கே நாட்களில் எதிரி நாட்டை மண்டியிட வைத்த நமது வீரர்களின் சாகசம் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியதாகும். பகல்காம் கொடூரம். முதலில் இந்த தாக்குதல் நடவடிக்கை நடந்த நாளும் இதன் பெயரும் மிகவும் கவனத்துடன் தேர்வு செய்யப்பட்டிருப்பதை குறிப்பிட்டாக வேண்டும். 2025 ஏப்ரல் 22இல் கொல்லப்பட்ட இந்திய சுற்றுலா பயணிகளின் மரணம் நிகழ்ந்து 16 நாட்கள் கழித்து ஹிந்து சமய நம்பிக்கைகளின்படி இறந்தவர்களின் ஆன்மா நற்கதி அடைய அவகாசம் அளித்து மிகச் சரியாக மே 7ஆம் தேதி அதிகாலை இந்த தாக்குதல் நடவடிக்கை அரங்கேற்றப்பட்டது. பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற லஷ்கர் தொய்பா என்ற பயங்கரவாத அமைப்பின் துணை அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற பயங்கரவாத அமைப்பு தான் பகல்காமில் படுகொலை நிகழ்த்தியது. அதற்கு காரணமான பயங்கரவாதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இந்தியா வலியுறுத்திய போதும் பாகிஸ்தான் கண்டுகொள்ளவில்லை. அந்த நாடு தன்னை திருத்திக் கொள்ள 16 நாட்கள் அந்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டன என்ற போதும் அந்த நாடு திருந்தவில்லை. எனவே பதிலடி கொடுக்க இந்தியா தீர்மானித்தது. அதே போல குடும்ப பெண்களின் கண்ணெதிரில் அவர்களது கணவர்கள் கொல்லப்பட்ட அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு மிக பொருத்தமான பதிலடியாக குங்கும திலகம் என்று பொருள்படும் ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்த தாக்குதல் நடவடிக்கைக்கு பெயரிடப்பட்டது. வெற்றி வீராங்கனைகள். இதனை முன்னின்று நடத்தியவர்களில் ராணுவ colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோரும் உண்டு. இவர்களில் கர்னல் சோஃபியா குரேஷி ஓர் இஸ்லாமிய பெண் என்பது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளின் மதத்தை கேட்டு சுட்டுக் கொன்ற இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கு இந்தியாவின் இஸ்லாமிய பெண் அதிகாரியே ஒரு தண்டனை கொடுத்ததை உலகம் அறிந்தது. இந்திய பெண் அதிகாரிகள் தான் சிந்தூர் நடவடிக்கை குறித்து மே 7ஆம் தேதி செய்தியாளர்களுக்கு விளக்கமும் அளித்தனர். அதன் மூலமாக இந்திய ராணுவத்தில் பெண்களின் பங்களிப்பையும் உலக நாடுகள் உணர்ந்தன. துல்லியமான தாக்குதல்கள்.
மே 7 அதிகாலை 1:30 மணி முதல் 2 மணி வரை பாகிஸ்தானுக்குள் ஊடுருவிய இந்திய போர் விமானங்கள் ஸ்கல்ப், ஹேமர் ஏவுகணைகளாலும் காமிகேஸ் ட்ரோன்களாலும் பாகிஸ்தான் ஆதரவுடன் இயங்கி வந்த பயங்கரவாதிகளின் பயிற்சி முகாம்களை தாக்கி அழித்தன. இந்த தாக்குதலில் பிரான்ஸ் நாட்டு தயாரிப்பான ரஃபேல் விமானங்கள் முன்னிலை வகித்தன. அவை பாகிஸ்தானின் ரேடார் வலைதளத்தில் சிக்காமல் தாழ பறந்து எதிரிகளின் மறைவிடங்களை தகர்த்தன. சீன தயாரிப்பான ஏவுகணை தடுப்பு சாதனங்கள் அனைத்தும் இந்திய விமானப்படையின் முன்பு செயலிழந்தன. அரை மணி நேரத்திற்குள் ஏவப்பட்ட 24 ஏவுகணைகளால் 9 இடங்களில் பாகிஸ்தானின் 6 இடங்களில் நடத்தப்பட்டு வந்த பயங்கரவாதிகளின் 9 பயிற்சி பாசறைகள் தகர்க்கப்பட்டன. தகர்க்கப்பட்ட பயிற்சி முகாம்கள்: பஹவல்பூர் மர்காஸ் சுபைன் ஹல்லா, முசாபராபாத் ஷவாய் நல்லா, முசாபராபாத் சையத் ஷா பிலால் மர்கஸ், முரிட்டோ மர்காஸ் தைஃபா, சியால்கோட் சர்ஜல், சியால்கோட் மெஹ்மூனா மோயா, கோட்லி மர்காஸ் அப்பாஸ், கோட்லி மர்காஸ் ரஹீப் ஷாஹித், பர்னாலா மர்காஸ் அஹ்லே ஹதீஸ். இந்த துல்லிய தாக்குதலில் பாகிஸ்தானின் பொதுமக்களுக்கோ அந்த நாட்டு இராணுவத்தின் நேரடி தொடர்புடைய இடங்களுக்கோ எந்த சேதமும் விளையவில்லை. இந்த தாக்குதலில் சுமார் 100 பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இவர்களில் பலர் பதான்கோட் தாக்குதல், இந்திய நாடாளுமன்றம் மீதான தாக்குதல், மும்பை தாக்குதலில் தொடர்புடையவர்கள். மேலும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் நிறுவனருமான மசூத் அசாரின் குடும்பத்தினர் 10 பேரும் இதில் பலியாகினர். கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் சிலர். ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் நிறுவரான மசூத் அசாரின் சகோதரர் அப்துல் ரவூப். இவர் காந்தஹார் விமான கடத்தலில் தொடர்புடையவர். அசாரின் மைத்துனர்கள் ஹபீஸ் முகமது ஜலீல், முகமது யூசுப் அசார், JEM அமைப்பின் மற்றொரு பயங்கரவாதி முகமது ஹாசன் கான், முரிட்கோவிலிருந்து லஷ்கர் இ தொய்பா தலையகத்தின் நிர்வாகிகள் முத்சார் காதியான் கான், காலித் ஆகியோர். கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் அனைவரும் பாகிஸ்தானில் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டதை உலகம் கண்டது. அதன் மூலமாக இந்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதையும் பயங்கரவாதிகளுக்கு அந்நாடு அரசு ஆதரவாக இருப்பதையும் உலகம் பட்டவர்த்தனமாக உணர்ந்து கொண்டது. அடங்காத பாகிஸ்தானின் அத்துமீறல். இந்திய ராணுவத்தின் இலக்கு மிகவும் தீர்க்கமானது. பகல்காம் படுகொலைக்கு பழிவாங்கவே பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது மிகவும் துல்லியமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. உண்மையில் இது போர் அல்ல, பயங்கரவாதிகளின் பயிற்சி முகாம்களை அழிக்கும் துல்லிய தாக்குதல் மட்டுமே. ஆனால் இந்த பதிலடியை எதிர்பார்க்காத பாகிஸ்தான் அவமானத்தை மறைக்க இந்திய பாகிஸ்தான் எல்லை கட்டுப்பாட்டு கோடு நெடுகிலும் தரைப்படையால் பீரங்கி தாக்குதல் கொடுத்தது. மே 7, 8 தேதிகளில் நிகழ்ந்த இந்த அத்துமீறல்களில் இந்திய தரப்பில் வீரர்களும் குடிமக்கள் உட்பட 16 பேர் பலியாகினர்.
தவிர ஒரு சீக்கிய குருத்வாராவும் ஒரு கிறிஸ்தவ தேவாலயமும் பள்ளி கட்டடங்களும் சேதமடைந்தன. ஆத்திரத்தின் உச்சத்தில் கண்மண் தெரியாமல் செயல்பட்ட பாகிஸ்தான் ராணுவம் இருதரப்பு ஒப்பந்தத்தை மீறும் வகையில் எல்லை நெடுக தாக்குதல் நடத்தியது. அத்துடன் நிற்கவில்லை. இந்தியாவின் முக்கியமான 15 நகரங்கள் மீது ட்ரோன்கள் சீன ஏவுகணைகளை கொண்டு தாக்கத் தொடங்கியது. அவை அனைத்தும் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், குஜராத் மாநிலங்களில் உள்ள நகரம். இந்த நகரங்களில் உள்ள குடியிருப்புகள், இராணுவ மையங்களை நோக்கி இத்தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டன. பாகிஸ்தான் தாக்க முயன்ற இந்திய நகரங்கள்: அவந்திபுரா, ஸ்ரீநகர், ஜம்மு, பதான்கோட், அமிர்தசரஸ், கபூர்தலா, ஜலந்தர், லூதியானா, ஆதம்பூர். ஆனால் பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்கள், சீன HQ ஏவுகணைகள் அனைத்தையும் வெற்றிகரமாக வானிலேயே எதிர்கொண்டு நமது ஏவுகணை தடுப்பு சாதனங்கள் வீழ்த்தின. நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள், ட்ரோன்கள் இவ்வாறு வீழ்த்தப்பட்டன. ஏவுகணை தடுப்பு பணியில் இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணைகள், பராக் 8, MRSM, spider ஆகிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்புகள் முக்கிய பங்கு வகித்தன. இவை தவிர ரஷ்யாவின் M-400 என்ற ஏவுகணை தடுப்பும் சுதர்சன சக்கர செயல்பாட்டில் இருந்தது. பாகிஸ்தானின் ஏவுகணைகள் அனைத்தையும் வானிலேயே முறியடித்த இந்திய இராணுவத்தின் தீரத்தையும் நவீன ஆயுதங்களையும் கண்டும் உலக நாடுகள் வியந்தன. தவிர பாகிஸ்தான் F-16 விமானமும் அவாக் விமானமும் வீழ்த்தப்பட்டன. ஒரு பாகிஸ்தான் விமானி பிடிபட்டார். இந்தியாவின் தொடர்ந்த பதிலடி. அதுவரை பாகிஸ்தான் மீது இந்திய நேரடி தாக்குதல் நடத்தவில்லை. இந்திய நிலைகள் மீதான பாகிஸ்தானின் தாக்குதலை அடுத்து இந்திய ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளித்து பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவிட்டார். அதையடுத்து பாகிஸ்தான் நகரங்கள் மீது இந்திய ராணுவமும் தாக்குதல் நடத்த தொடங்கியது. லாகூர், இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி ஆகிய நகரங்களில் ஏவுகணை தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டன. ராவல்பிண்டி விளையாட்டு மைதானம் இதில் முழுவதும் சீர்குலைந்தது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய தயாரிப்பான ஹர்பி ட்ரோன்கள் பெரும்பங்கு வகித்தன. லாகூரிலும் தலைநகர் இஸ்லாமாபாத்திலும் முக்கியமான மையங்கள் தகர்க்கப்பட்டன. அதன் விளைவாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் பதுங்கு குழியில் ஒளிய வேண்டியதாயிற்று. பாகிஸ்தான் படைத்தளங்கள் மீது உக்கிர தாக்குதல். இந்திய தாக்குதலால் நிலைகுலைந்த பாகிஸ்தான் அரசு தனது நெருங்கிய நட்பு நாடான சீனா, துருக்கியிடம், இஸ்லாமிய நாடுகள் கூட்டமைப்பிடமும் உதவி கோரியது. அவர்கள் அதற்கு உரிய பதில் அளிக்கவில்லை. அமெரிக்காவையும் பாகிஸ்தான் தலைவர்கள் நாடினர். ஆனால் அமெரிக்காவும் கைவிரித்தது. உலக நாடுகளிடையே மரியாதையை இழந்த பாகிஸ்தான் மேலும் கண்மூடித்தனமாக இந்தியாவின் 36 நகரங்களை நோக்கி தாக்கத் தொடங்கியது. அந்த ஏவுகணைகள் அனைத்தும் நடுவானில் தகர்க்கப்பட்டன. அதன் விளைவாக இந்திய நிலப்பரப்பில் பெரிய சேதங்கள் எதுவும் நிகழாமல் தடுக்கப்பட்டது. அதையடுத்து அணுகுண்டு ஆயுதத்தை பயன்படுத்த பாகிஸ்தான் தயாரானது. அதன் முன்னோட்டமாக தில்லியை நோக்கி அந்நாட்டின் ஏவுகணை செலுத்தப்பட்டது. அதனை நமது ஏவுகணை தடுப்பு சாதனம் ஹரியானாவின் எல்லையில் எதிர்கொண்டு வீழ்த்தியது.
அதையடுத்து இந்திய ராணுவம் முன்னெச்சரிக்கையாக மேலும் பல பாகிஸ்தான் படைத்தளங்களை மே 10 தாக்கியது. அதிலும் குறிப்பாக அணு ஆயுதம் பதுக்கி வைத்துள்ள தளங்களை துல்லியமாக தேர்வு செய்யப்பட்டு தாக்கப்பட்டன. முதுகெலும்பை முறித்த பாரதம். மூன்றாம் கட்ட நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் முக்கியமான 11 விமானப்படை தளங்கள் மீது இந்தியா 90 நிமிடங்கள் இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல்கள் பிராந்திய இராணுவ இயக்கவியலில் ஒரு தீர்க்கமான மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த முன்னெச்சரிக்கை மற்றும் துல்லியமான தாக்குதல்கள் பாகிஸ்தானின் வான்பரப்பு மேலாண்மையை சீர்குலைத்துள்ளன. சீனாவிடம் பாகிஸ்தான் பெற்ற வான்பரப்பு பாதுகாப்பு அமைப்புகள் எதுவும் இந்திய ஏவுகணைகளையோ விமானங்களையோ தடுக்க முடியவில்லை. இந்திய விமானப்படையால் சிதைக்கப்பட்ட ஒவ்வொரு பாகிஸ்தான் தளமும் முக்கியமானவை. அவற்றின் அழிவு பாகிஸ்தான் இராணுவத்தின் முதுகெலும்பையே முறித்துவிட்டது எனலாம். தகர்க்கப்பட்ட எதிரிகளின் தளங்கள். நூர்கான் சக்லாலா விமானப்படைத்தளம், பாகிஸ்தான் விமானப்படைத்தளம் ரஃபிகி, முரித்கே விமானப்படைத்தளம், ஷுக்கூர் விமானப்படைத்தளம், சியால்கோட் விமானப்படைத்தளம், பஸ்ரூர் விமானத்தள ஓடுபாதை, சுனியன் ரேடார், சர்கோதா விமானத்தளம், ஸ்கர்ட் விமானப்படைத்தளம், போலாரி விமானப்படைத்தளம், ஜகோபாபாத் விமானப்படைத்தளம். சீனாவில் நிறுவப்பட்ட ரேடார் வலை பின்னல்களும் பாகிஸ்தானின் இராணுவ கட்டளை மையங்களும் தாக்கப்பட்டதால் பாகிஸ்தான் இராணுவம் நிலை தடுமாறியது. இவை அனைத்தையும் விட முக்கியமான தாக்குதல்களையும் இந்திய விமானப்படை நிகழ்த்தியதுதான் சண்டை நிறுத்தத்திற்கு அடிகோலியது. அது என்ன? கைரானா மலையில் தாக்குதல். இந்த தாக்குதலில் முதன்மையானது இஸ்லாமாபாத் அருகில் உள்ள நூர்கான் படைத்தளம் மீதான தாக்குதல் ஆகும். அதன் அருகிலுள்ள கைரானா மலையை குடைந்து அதன் ஆழமான பகுதியில் பாகிஸ்தான் அணு ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. அங்கு அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டதும் கண்டறியப்பட்டது. அதன் விளைவாக நிலநடுக்கங்கள் பதிவாகின. ரிக்டர் அளவுகோலில் 4.2 ரிக்டர் பதிவாகியுள்ளது. பாகிஸ்தான் ராணுவம் முட்டாள்களின் கரங்களில் சிக்கியுள்ளது. அவர்கள் பாகிஸ்தான் அரசிற்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. பாகிஸ்தான் அமைச்சர்கள் பலரும் அணுகுண்டுகளால் இந்தியாவை தகர்ப்போம் என்று பொதுவெளியிலேயே மிரட்டிக் கொண்டிருந்தது அனைவரும் அறிந்ததே. எனவே பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டலை முறியடிக்க கைரனார் மலை அருகில் இருந்த முக்கியமான தளம் இந்தியாவின் பிரமோஸ் ஏவுகணையால் தாக்கப்பட்டது. அதன் பிறகே பாகிஸ்தான் அரசு உலக நாடுகளிடம் கெஞ்சத் தொடங்கியது. அமெரிக்க அரசின் ஆலோசனைப்படி பாகிஸ்தானின் இராணுவ நடவடிக்கைக்கான இயக்குனர் இந்தியாவிடம் தாக்குதலை நிறுத்தமாறு கோரிக்கை விடுத்தார். பாகிஸ்தானும் தனது தாக்குதலில் நிறுத்தம் என்று உறுதியளிக்கப்பட்டது. அதை அடுத்து 10ஆம் தேதி இந்தியா சண்டை நிறுத்தத்திற்கு சம்மதித்தது.
சண்டை நிறுத்தம் இறுதி அல்ல. சண்டை நிறுத்தம் இறுதி அல்ல. எனினும் மீண்டும் ஒரு முறை இந்திய மண்ணில் பயங்கரவாதிகள் அத்துமீறினால் இந்தியா பதிலடியை தவிர்க்காது என்று திட்டவட்டமாக இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்தார். இரு நாடுகளிடையே மத்தியஸ்தம் செய்ய யாரும் தேவையில்லை என்று பிரதமர் மோடியும் அறிவித்தார். இது தொடர்பாக நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி 12ஆம் தேதி இரவு உரையாற்றியதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக நான்கே நாட்களில் மிக குறைந்த சேதாரத்துடன் இந்திய முப்படைகள் நிகழ்த்திய தாக்குதல் உலக வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்துவிட்டது. ஆபரேஷன் சிந்தூரின் பயன்கள். இந்த தாக்குதல் நடவடிக்கையில் இந்திய தரப்பில் 10 ராணுவ வீரர்கள், அதிகாரிகள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்துள்ளனர். அதே சமயம் எதிரி நாடு மிக கடுமையாக நாசமடைந்திருப்பதுடன் சீன தளவாடங்களின் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகியிருக்கிறது. 300 பயங்கரவாதிகளும் பாகிஸ்தான் வீரர்கள் 500 பேரும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இனி பாகிஸ்தான் ராணுவம் தன்னை புதுப்பிக்கவே பல ஆண்டுகள் ஆகும் என்று தெரிய வருகிறது. இந்திய நலனுக்கு ஊறு விளைவித்தால் என்ன ஆகும் என்று தெளிவான உறுதியான பதிலடி மூலம் பாகிஸ்தானுக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. இந்திய விஞ்ஞானிகள் சுயமாக உள்நாட்டில் உருவாக்கிய ஆகாஷ் உள்ளிட்ட ஆயுதங்கள் பல இந்திய தாக்குதலில் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. நவீன ஆயுதங்களின் பயன்பாடு ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஆயுதங்களை நோக்கி உலக நாடுகளின் கவனம் திசை திரும்பியுள்ளது. ஆயுதங்களை இறக்குமதி செய்து வந்த காலம் மாறி உலக நாடுகளுக்கு இந்திய ஆயுதங்கள் ஏற்றுமதியாகி வருகின்றன. தவிர பாதுகாப்பு துறைக்கு சிறிதும் சளைக்காமல் வெளியுறவுத்துறையின் பெரும்படை உலக நாடுகளிடையே இந்தியாவின் நிலைப்பாட்டை சமயோசிதமாகவும் தர்க்க ரீதியாகவும் கொண்டு சென்று உலகின் ஆதரவை பெற்றது. உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. பாரத தேசம் என்ற பெயர் சொல்லுவார் மிடி பயங்கொள்ளுவார் துயர் பகை வெல்லுவார். இந்திய ராணுவத்தின் தீரமும் ஒருங்கிணைப்பும் ஜனநாயக அரசுக்கு கட்டுப்பட்ட அதன் ஒழுங்குமுறையும் இந்தியாவின் நவீன ஆயுத பலமும் இப்போது அனைவருக்கும் உணர்த்தப்பட்டிருக்கிறது. இது பயங்கரவாதிகளை கண்டு அஞ்சி மிரளும் முந்தைய இந்தியா அல்ல என்பது தற்போதைய அரசால் உலகம் முழுவதும் உரக்கச் சொல்லப்பட்டிருக்கிறது. நமது வீரர்களின் குங்கும திலகம் நடவடிக்கை இந்திய குடிமக்கள் ஒவ்வொருவரும் நெற்றியில் வெற்றி பெருமிதத்துடன் தரித்த நறுந்திலகமாக மிளிர்கிறது. பாரத அன்னை வெல்க! படை வீரர்களின் பராக்கிரமத்தை பாராட்டி மகிழ்கிறது படைப்பாளர்கள் சங்கமம்.